படித்த இளைஞர்களை முட்டாளாக்காதீங்க. 2000 ரூபாய் சம்பளத்துக்காக கூட இன்ஜினியர் படித்த பட்டதாரி கூட அங்கே போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. 12 வருஷ காலமாக வந்து ஒரு தனியார் பள்ளியிலேயே ஆசிரியராக பணிபுரிந்து அங்கேயே வந்து ப்ரொமோஷன் ஆகி ஒரு பிரின்ஸிபால் லெவலில் இருந்து இப்படிலாம் பார்த்துருக்கேன். தொழில்சார் சமூக வல்லுநர் நோட்டிஃபிகேஷன் எல்லாரையுமே அழைச்சி அலக்களித்து வேலை இல்லாத திண்டாட்டம் எப்படி இருக்குன்னு நம்ம அங்கே போனவொன்னே தான் தெரிஞ்சிச்சு. நமக்குள் நாம் நேயர்களுக்கு இனியதோர் வணக்கங்கள். அதாவது நானும் 12 வருஷ காலமாக வந்து ஒரு தனியார் பள்ளியிலேயே ஆசிரியராக பணிபுரிந்து அங்கேயே வந்து ப்ரொமோஷன் ஆகி ஒரு பிரின்ஸிபால் லெவலில் இருந்து இப்படிலாம் பார்த்துருக்கேன். ஆனால் அரசு இருக்குது அப்படிங்கிறத நான் கண்கூடாக பார்த்தேன். ஸோ அதை பற்றி தான் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள நினைக்கிறேன். ஊரக உள்ளாட்சி புத்தாக்க திட்டத்தின் மூலமாக பார்த்திங்கன்னா ECP, அதாவது தொழில்சார் சமூக வல்லுநர், இந்த பதவிக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த பதவிக்கு என்னென்னா 5000 ஸ்கேலு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது நிரந்தரம் இல்லாத வேலை, ஆளும் அதை தேவைன்னா மாற்றம் கூட செஞ்சுக்கலாம். இதுதான். இதுக்கு என்ன பண்ணுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்ளிகேஷன் ஒவ்வொரு ஊராட்சிக்கும் ஒரு நபர் அந்த ஊராட்சியை சேர்ந்தவரை தான் வந்து பணியில் அமர்த்த வேண்டும். இதுதான் இதில் உள்ள விதி. இதுக்கு வந்து PLF குழுவில் வந்து மெம்பராக இருக்க வேண்டும் மகளிர். அந்த இருக்கக்கூடியவங்களுடைய குடும்பத்தில் உள்ள யார் வேணும்னாலும் டிகிரி படிச்சிருந்தால் போதும், அப்ளை பண்ணலாம். இப்படி தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து அதற்கான அப்ளை பண்ணப்பட்டு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம்லாம் அனௌன்ஸ் பண்ணாங்க. அந்த எக்ஸாம் எப்படி நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மொபைல் ஃபோனில் நீங்கள் வந்து கொஷின் கொடுத்துருவாங்க. உங்கள் மொபைல் நம்பரு, உங்கள் ஆதாரம் கொடுத்து நீங்கள் உள்ளே போனீங்கன்னா ஒரு கொஷின் வரும். நீங்கள் அதிலே வந்து ஆப்ஷன் கொஷின் தான், அதை செலக்ட் பண்ண வேண்டியது. என்ன ஆகும்னா அதிலே உங்களுக்கு உடனே மதிப்பெண்ணும் கிடச்சிரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஒன்றியத்துலேருந்து பல பேர், ஏன்னா வேலை இல்லாத திண்டாட்டம் எப்படி இருக்குன்னு நம்ம அங்கே போனவொன்னே தான் தெரிஞ்சிச்சு. இப்போ இன்ஜினியரிங் படித்தவன் இப்படி எல்லாரும் பல பேர், MBA படித்தவங்க, இது ஆசிரியருக்கு படித்தவங்க எல்லோரும் வந்து அங்கே வந்து அந்த பணிக்கு வர்றாங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு கேலி கூத்தாக அந்த எக்ஸாம் வந்து நடந்துச்சு. எதுவுமே ஒரு சரியாக நெட்வொர்க் இதே இல்லாமல் சிக்கலாயிடுச்சு. அப்புறம் கடைசியில் என்ன பண்ணாங்க, நான் சொல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் நடந்த விஷயம் இது. பல மாவட்டம் எல்லா மாவட்டத்துலேயும் இப்படி தான் இருந்துச்சா அப்படின்னா தெரியலை, ஆனால் இருந்திருக்கலாம். ஏன்னா ஒரு மாவட்டத்தில் இருந்துச்சுன்னா எல்லா மாவட்டத்துலேயும் நெட்வொர்க் பிரச்சனைன்னு இருக்கும் இல்லையா. அப்போ என்ன பண்ணினாங்க, ரெண்டாவது அந்தந்த ஒன்றியத்திலேயே தேர்வு வைப்போம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த வந்து ஒன்றியத்துக்கு வர சொல்லி அந்த ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணி அங்கே வந்து தேர்வு வச்சாங்க. அதுவும் இதே மாதிரி மொபைலில் தான் வச்சாங்க. மொபைலை வச்சு சரின்னு சொல்லிட்டு எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ மறுபடியும் இன்டர்வியூ, நேரடி இன்டர்வியூ ஒன்று நடத்துனாங்க. அதுக்கும் எல்லாரையுமே கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அதுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊராட்சிக்கும் எத்தனை பேர் அப்படிங்கிறத இது பண்ணி இன்டர்வியூலாம் நடத்துனாங்க. சரி, எல்லாமே சரியாக நடக்குது, அப்போ சரியான நபர்கள் கரெக்டான இதை தான் செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா பலரும் பல பெண்களும் ஏன்னா இதில் வந்து மகளிர் தான் அதிகமாக இருந்தாங்க. ஸோ எல்லாருமே எதிர்பார்ப்போடு இருந்தாங்க. ஆனால் நடந்தது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, முதல்ல ஒரு தேர்வு நடந்ததுக்கு வராதவங்க பல பேர், இரண்டாவது நடந்த தேர்வுக்கு சில பேர் வந்தாங்க. அடுத்து இன்டர்வியூ நடந்துச்சு இல்லையா, அங்கேயும் வந்து இன்டர்வியூக்கும் அட்டன் பண்ணாதவங்களாம் இருந்தாங்க. ஏன்னா ஒவ்வொரு ஊராட்சிங்க போது எத்தனை பேருன்னு அவங்க வந்து லிஸ்ட் எடுக்கும்போது அதில் அவங்க உள்ள இவங்க 2 பேர் தான் இருக்காங்க, ஒருத்தர் தான் இருக்காங்க, 4 பேர் தான் இருக்காங்கன்னு ஒரு இது தெரியும் இல்லையா. ஆனால் கேட்க போகும்போது அவங்க வேற ஒரு, அவங்க வந்துட்டு போயிட்டாங்க, அவங்களுக்காக வந்து அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க, அதனால் அவங்க லேட்டாக வரோன்னு இருக்காங்க, எப்படிலாம் சலுகை கொடுக்குறாங்க பாருங்கள். ஏன்னா அவங்க ஏற்கனவே முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்குது, இந்த நபர்களை தான் செலக்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணிவிட்டு எவ்வளவு அவ்வளவு இளைஞர்களையும் ஒரு அலைக்கழிப்பு. இப்போ வந்து போஸ்டிங் போட்டாங்க. அப்போ போஸ்டிங் போட்டவங்களுக்கு தகவல் வந்து சில நண்பர்கள் சொல்லும்போது, என்னங்க நடந்துச்சு, என்ன நீங்கள் இப்படிலாம் சொன்னீங்க, ஆனால் வந்து போஸ்டிங் போட்டோம்னு சொல்கிறீங்களே எப்படின்னா, அதில் சில நண்பர், ஒரு நண்பர் சொல்கிறாரு, அவங்க ஃபஸ்ட்டு நடந்த எக்ஸாமுக்கும் வரல, இன்டர்வியூக்கும் வரல, ஆனால் எங்கள் ஊராட்சியில் வந்து அந்த நபரை போட்டிருக்காங்க, இது என்ன நடந்துச்சுன்னே தெரியலை, கடைசியில் கேட்க போனால் அவங்க வந்து அதிலேயே ஒரு இதில் இருந்ததுனால அவங்களுக்கே அதை கொடுத்துட்டாங்க அப்படின்னு சில பேர் வெளியில் பேசிக்கிட்டாங்க. அப்போ இப்படி தான் எல்லா மாவட்டத்துலையுமே நடந்திருக்கும் போல இருக்குது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. எவ்வளவு அலக்களிப்பு படித்த இளைஞர்கள் பலரும் வந்து சும்மா ஏதோ படிக்கணும்னு சொல்லிட்டு கடமைக்கு படித்தவர்கள் இல்லை, ரெகுலராக படித்தவர்கள். கரசில் வந்து ஒரு வேலையை பார்த்துக்கிட்டே படிச்சுக்கிட்டு இருந்தால் கூட அந்த இதுக்கு வேல்யூ தெரியாது. ஆனால் படிப்பு மட்டுமே முக்கியம் உண்டு. காலேஜுக்கு நேரடியாக போய் யூஜி என்ன, பிஜி என்ன, அடுத்து டாக்டரேட் என்ன, எம்பில் என்ன, இப்படின்ட்டு ஒவ்வொன்றும் காலேஜில் போய் படித்து ரெகுலராக படிச்சுட்டு வந்து அவங்களுக்கு அப்படிப்பட்ட நபர்களை வந்து அலக்களிப்பு செஞ்சுருக்காங்க இல்லையா. இதை யார் கேள்வி கேட்பது? கேட்டால் ஒரே வார்த்தையில் கலெக்டர் முடிவு பண்ணு அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இது வந்து எதுக்காக இந்த பதிவு நான் போடுறேன்னா, வேலையில்லா திண்டாட்டம் இங்கே அதிகமாக இருக்குது. இதற்கு வந்து தயவு செய்து இதுக்கு இதுதான் இந்த இன்டர்வியூ ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸாம் வச்சுருக்கீங்களே, அந்த எக்ஸாமில் இத்தனை பேர் தான் செலக்ட் ஆகியிருக்கீங்க, அவங்கள தான் இன்டர்வியூக்கு அழைக்கிறோம் அப்படின்னு நீங்கள் அழைச்சிருந்தீங்கன்னா பிரச்சனையே இல்லை. ஆனால் எல்லாரையுமே அழைச்சி அலக்களித்து எத்தனை நாள் ஒரு 5000 வேலைக்கு எவ்வளவு பட்டதாரிகள் எவ்வளவு அவலப்பட்டாங்க, அதெல்லாம் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். ஏன்னா நீங்களும் அதிகாரிகள் வந்து நீங்களும் படித்தவர்கள், படித்து தான் அந்த வேலைக்கு வந்திருப்பீங்க, நீங்களும் முயற்சி செஞ்சு தான் வந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கும் அந்த படித்த இளைஞர்களுடைய வேதனை உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நீங்கள் வந்து பவரில் இருக்கவங்க சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் எதுவும் செய்யாதீங்க. எல்லாத்துக்குமே வந்து சொல்லுங்கள், புரிய வைங்க. படித்த இளைஞர்களை முட்டாளாக்காதீங்க. இதை சொல்கிறதுக்காக தான் இந்த பதிவு. ஏன்னா அவ்வளவு அலக்களிப்பு நடந்து ஒரு 5000 ஸ்கேலுக்கு எவ்வளவு அலக்களிப்பு, தமிழ்நாடு எங்கும் உள்ள இளைஞர்களை எவ்வளவு எவ்வளவு வேதனை. ஏன்னா கொரோனாவினால் 2 வருஷம் வேலையை இழந்து பலரும் இந்த 5000 வேலைக்காவது, இந்த 5000 சம்பளம் வேலைக்காவது போயிட்டா கூட எப்படியாவது நம்ம கடனை உடனேயாவது அடைச்சி கொஞ்சம் நிம்மதியாவது கூழோ கஞ்சியாவது குடிச்சிட்டு இருப்போம்னா அவ்வளவு நம்பிக்கையோட பல இளைஞர்கள் வந்து, அதுவும் மகளிர் பெண்கள், கல்யாணமான பெண்கள் எத்தனை பேர் தெரியுமா, அப்படிலாம் இருந்தவங்க எல்லாருமே ஒரு நிமிஷத்தில் வந்து சைலண்டாக உங்களுக்கு வேண்டப்பட்டவங்களை மட்டும் செலக்ட் பண்ணிட்டீங்களோ அப்படின்னு தான் எண்ணம் தோன்றுது. ஓகே, இனியும் இதுபோல் நடக்காமல் பார்த்துக்கணும். இல்லைன்னா இந்த அரசாங்கம் இதற்கு ஒரு சரியான வழிமுறை செய்து இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கணும். இல்லைன்னா அவங்களுக்கு சுயதொழில் செய்வதற்கான இலகுவான விஷயத்தை செய்து கொடுக்கணும். இது நடந்தால் மட்டும்தான் வேலைவாய்ப்பு திண்டாட்டத்தை ஒழிக்க முடியும். இல்லைன்னா சாதாரண 2000 ரூபாய் சம்பளத்துக்காக கூட அனைத்து இன்ஜினியர் படித்த பட்டதாரி கூட அங்கே போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து அவலம். இந்த அவலத்திலிருந்து மீட்பது அரசின் கடமை. இதை அதிகாரிகள் இதுக்கு வந்து இந்த படித்த இளைஞர்களை ஏளனம் செய்யாமல் பார்க்க வேண்டியது உங்கள் கடமை. நன்றி, வணக்கம்.